உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறு எல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க.
arutperunjothi arutperunjothi தனிப்பெருங்கருணை arutperunjothi. ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் வந்தனம். நம்ம நிறைய ஆன்மீக புத்தகங்களில், நிறைய நூல்களில் வந்து இந்த ஒரு வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஜீவன் முக்தி. ஒரு சோல், ஒரு ஆத்மா என்லைட்மெண்ட் அடையிறது, முக்தி அடைதல், ஜீவன் முக்தின்னு சொல்லுவாங்க. இதற்கு வேதங்களில், உபநிடதங்களில், அடுத்து ஆகமங்களில், சித்தர் நூல்களில், இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் ஆன்மீக குரு எல்லாரும் பார்த்தீங்கன்னா நிறைய விளக்கங்கள் இதுக்கு ரொம்ப டீப்பாக நிறைய கொடுக்குறாங்க. நம்ம வடலூர் வள்ளல் பெருமானார் ராமலிங்க அடிகளார் திருவருட்பிரகாச வள்ளலார் ஐயா ரொம்ப எளிமையாக கொடுக்குறாங்க. இப்போ நம்ம திருக்குறள் பாருங்க, ஔவை பாருங்க, சித்தர்கள் பாருங்க, இவங்கெல்லாம் அருளாளர்கள். இவங்கெல்லாம் உட்காந்து விடிய விடியெல்லாம் சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க, சுருங்க சொல்லி அதுக்குள்ளே எல்லாத்தையுமே புகுத்திடுவாங்க. அப்போ வள்ளல் பெருமான் அவர்கள் தான் அருளிய ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படின்ற ஒரு நூல் இருக்கு. நிறைய பேர் இந்த புத்தகத்தை பற்றி தெரியாம ஜீவகாருண்ய ஒழுக்கம்னா சோறு போட சொல்ற நூல், வள்ளல் பெருமான் சோறு போட சொன்னாரு, ஜீவகாருண்யம் சோறு போடுறது கிடையாது, இப்படின்லாம் ஏதோ ஒரு மேலோட்டமான விளக்கங்களை சொல்றது, இதெல்லாம் கிடையாது. அந்த நூல் ஒரு ஒரு ஆன்மீகவாதியும் நான் இறைவனை அடையணும், நான் கடவுளை பார்க்கணும், நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக சொற்பொழிவாளர், யாரா வேணாலும் இருங்க, இல்லை ஒரு மனிதனா, நான் எதுவுமே இல்லை, ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங், யாராக இருந்தாலும் படிக்க வேண்டிய ஒரு நூல் எதுனா ஜீவகாருண்ய ஒழுக்கம், வள்ளல் பெருமான் எழுதிய நூல். ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்ற நூலில் வள்ளல் பெருமான் அவர்கள் நிறைய விஷயம் பேசியிருக்காங்க. அப்போ ஜீவன் முக்தியை பற்றி நான் உங்களுக்கு விளக்கம் சொன்னாலும் நீங்கள் கேட்கல, ஐயா ஜீவன் முக்தின்னு சொல்ல வந்து ஏன் இந்த நூலை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னா, இது ரொம்ப முக்கியமான விஷயம். வள்ளல் பெருமான் தன் அருளிய திருவருட்பா எல்லாருக்கும் தெரிந்தது. அந்த திருவருட்பா என்பது முடின்னு வச்சுக்கோங்களேன். திருவருட்பா என்பது அடி முடின்னு சொல்லுவாங்க. அதில் முடி ஆக மேலே, அதில் அடி எது, முதல் படி எது, சுத்த சன்மார்க்கத்திற்கு இறைவன் அருளை பெறணும், இறைவன்னா யாரு, அனைத்தையுமே பேசியிருக்காரு. நான் மறுபடியும் ஏன் சொல்றேன்னா, ஜீவகாருண்ய ஒழுக்கம்னா வெளியே இருந்து பார்க்குற நிறைய பேர் தவறாக நினச்சிக்கிறது என்ன அப்படின்னா, வள்ளல் பெருமான் அதில் அன்னதானம் பண்ண சொல்லியிருக்கிறாரு, அதை கூட ரொம்ப பே இது பண்ணிக்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா இந்த தேக மாற்றத்தை சொல்றாரு. இம்மை இன்ப வாழ்வுனா என்ன, மறுமை இன்ப வாழ்வுனா என்ன, பேரின்ப வாழ்வுனா என்ன, இப்போ வள்ளல் பெருமானுடைய தேகம் எப்படி இருக்கு, அது என்ன ஆனது அப்படின்னு நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கணும்னா எளிமையான உரைநடையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி பேரின்ப லாப வாழ்வு பெற்றவரின் பெருமை எது என்று அறிய வேண்டில். அதாவது அந்த பேரின்ப லாப வாழ்க்கையை பெற்றுட்டாங்கன்னா அவங்களுடைய லாபம் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றதுக்கு விளக்கம் வள்ளல் பெருமான் அதெல்லாம் சொல்றாரு. நீங்க எல்லாரும் அதை படிக்கணும். அதை படிச்சாதான் வள்ளல் பெருமான் இன்னைக்கு எப்படி இருக்காருன்னு புரியும். நிறைய பேர் இப்போ வீடியோ கூட வள்ளல் பெருமான் வருவாரா போவாரா, எப்போ வள்ளல் பெருமான் வருவாருன்னு இந்த மாதிரி காமெடி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வள்ளல் பெருமான் தெளிவாக எழுதியிருக்கார். வள்ளல் பெருமானுடைய தேகம் எப்படி இருக்கு அப்படின்றத ஜீவகாருண்ய ஒழுக்கம் பகுதியில பேரின்ப வாழ்வு பெருமையை பத்தி பேசும்போது பேசுறாரு. அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா இப்போ வள்ளல் பெருமான் வருவாரா போவாரா, இப்போ என்ன என்னன்னே புரியாம பேசுறது. அவர் எங்க போகணும் எங்க வரணும், அவர் தான் நித்தியமா இருக்காரு. இறைவன் போக்கும் வரவும் இல்லா புண்ணியனேன்ட்டாங்க. அப்புறம் எங்க இறைவன் வரது போறது? சரி, இப்ப ஜீவன் முக்திக்கு வரும். அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் நூல்ல வள்ளல் பெருமான் ரொம்ப எளிமையா சொல்றார். ஜீ ஜீவன் முக்தன்னா யாரு அப்படின்னா, கடவுள் இன்பத்தையும் கடவுள் விளக்கத்தையும், நல்லா புரிஞ்சுங்க, கடவுள் இன்பத்தையும் கடவுள் விளக்கத்தையும் பலகால் கண்டு அனுபவித்து பூர்த்தி அடைந்த சாத்தியர்களே ஜீவன் முக்தர்கள்னு சொல்றார். எது எது? கடவுள் விளக்கம், கடவுள் இன்பம். இப்ப நமக்கு விளக்கம் கிடைக்குது, நமக்கு இன்பம் கிடைக்குது. ஆனா நமக்கு கிடைக்கிற விளக்கம் உலகியல் இன்பம், மருள் இன்பம், மாய இன்பம், மாயை விளக்கம். ஆனா வள்ளல் பெருமான் என்ன சொல்றார்? கடவுள் விளக்கம், கடவுள் இன்பம். இப்ப நமக்கு கிடைக்கிறது என்னது? மாயாக்காரிய விளக்கம், மாயாக்காரிய இன்பம், சிற்றின்பம். வள்ளல் பெருமான் சொல்வது கடவுள் விளக்கம், கடவுள் இன்பம், அது பேரின்பம். அதையே பலகால் கண்டு, கொஞ்சம்லாம் இல்லை, ஏதோ சிறு அனுபவம். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு அனுபவம், சிறு ஒளி புருவமத்தியில் தெரிஞ்சாலே அவர் தன்னை யோகி ஞானின்னு சொல்லிக்கிறான். கடவுள் விளக்கத்தையும் கடவுள் இன்பத்தையும் பலகால் கண்டு அனுபவித்து பூர்த்தி அடைந்த சாத்தியர்களை ஜீவன் முக்தர்கள் என்று ரொம்ப எளிமையா சொல்லிக்கார். இப்படிப்பட்ட எளிமையான விளக்கத்தை நம்ம பெறணும் அப்படின்னா அதற்கு திருவருட்பா படிங்க, ஜீவகாருண்ய ஒழுக்கம் படிங்க, வடலூர் போய் வாங்க. ஆன்மீக தேடுதல் உள்ள ஒரு ஒரு இளைஞர் இளைஞிகளும் அறிஞர்களும் எல்லாரும் எல்லாரும் படிக்க வேண்டிய நூல் திருவருட்பா, படிக்க வேண்டிய நூல் ஜீவகாருண்ய ஒழுக்கம். நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய குரு வள்ளல் பெருமான். எனவே அனைவரும் வடலூர் வாருங்கள். வட வள்ளல் பெருமான் கூட சொல்றார், வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே வந்தால் பெறலாம் நல்ல வரம் என்றார். எனவே அனைவரும் இந்த காணொலி பார்க்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளும் ஆன்மீக அன்பர்களும் இளைஞர்களும் அனைவரும் வடலூர் வாருங்கள். இறைவன் அருளை பெற வரம் பெற எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.